மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26 அதிகாரம் 36 46 வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது இயேசு அவர்களோட கெத்செமனே எனப்பட்ட இடத்திற்கு வந்து சீஷர்களை நோக்கி, நான் அங்கே போய் ஜெபம் பண்ணும் அளவு நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கள் என்று சொல்லி பேதுருவையும் செபெதேயுவின் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார்.
பாருங்கள், துக்கம் அடையவும் வியாகுலம் அடையவும் தொடங்கினார் என்று. ஏன்னா அவருக்கு தெரியும் அவருக்கு எந்த பங்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்று. தேவனுடைய கோப பாத்திரத்தை அருந்தக்கூடியதான ஒரு பங்கு வைக்கப்பட்டிருக்கு. மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாகுலத்தை அடைகிறார். அந்த மரணத்துக்கு ஏதுவான வியாகுலம் அடையும் போது ஜெப ஆறுதலா, அப்புறம் அவர் எல்லாரும் ஜெபித்து கொண்டிருந்தால் கேட்கும் போது எவ்வளவு ஆறுதலா இருக்கும். சரி, ஜெபத்தில் என்ன தாங்குறார்களே என்று இருக்கும். இல்லை, பரலோகத்தில் இருக்கிற தூதர்கள் பார்த்து பரிதாபப்பட்டார்கள், தனியா இருந்து இவ்வளவு கஷ்டப்படுகிறாரே என்று, வேதனைப்படுகிறாரே என்று. அந்த இரத்தத்தின் வேர்வையை துடைத்து கொடுக்க வரைக்கும் ஆட்கள் கிடையாது, பலவீனத்தை தாங்க வரைக்கும் ஆட்கள் கிடையாது. துக்கப்படவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். அதற்கு அவ்வளவா இருக்கும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 51:17 நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால் அந்த பாத்திரம் எப்படிப்பட்ட பாத்திரமா இருக்கு? தேவனுடைய கோப ஆக்கினை நிறைந்த ஒரு பாத்திரமா இருக்கிறது.
எழும்பு எழும்பு, கர்த்தருடைய உக்கிரத்தின் பாத்திரத்தை அவர் கையில் வாங்கி குடிக்கிற எருசலேமே.
பாருங்கள், தேவ கோபம் நிறைந்த பாத்திரம், எல்லா மனுஷனுடைய பாவங்களை சுமக்கக்கூடியதான ஒரு தருணம். அந்த பாவத்தினுடைய விளைவு, அந்த பாவத்தினுடைய தண்டனை என்ன என்பது அவருக்கு தெரியும். ஒரு சில மணிக்கூருக்குள் அவர் அடைய போகக்கூடியதான நிந்தை, அவர் அடைய போகக்கூடியதான ஆக்கினை, அவர் படக்கூடியதான பாடுகள் ஒரு மனுஷனாலும் சகிக்க முடியாதவைகள், தாங்கி நிவர்த்தி பண்ண முடியாதவைகள், சொல்லி அறிவிக்க முடியாதவைகள். அப்போ அதையெல்லாம் அவருக்கு தெரிந்த நிமித்தம் அது எல்லாம் அவருக்குள் சிந்தனையில ஓடும்போது ஒரு அழுத்தம் உருவாகுது. என்று தொடர்ந்து வாசிங்க.
அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது,
அவர் சொல்றார், இப்பொழுது நான் 100% மனிதன் தான், மனிதனும் தேவன். ஆனா இப்ப எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறேன்? வியாகுலப்படக்கூடியதான ஒரு நிலைமை. என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான, இதற்கு மேல ஒரு துக்கம் ஒரு மனுஷனால அனுபவிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு துக்கம் அடையுது.
நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி
என்னோட கூட விழித்திருங்கள், சற்று ஆறுதலா எனக்கு இருக்கும். நீங்க ஜெபம் பண்ணும்போது உங்களுக்கும் நல்லது, அது எனக்கும் சற்று ஆறுதலா இருக்கும் என்று சொன்னார். ஜெப உதவிங்கிறது அவ்வளவு பெரிய உதவி. ஜெபம் அது வல்லமை நிறைந்தது, ஜெயம் கொடுக்கக்கூடியது. மனுஷனுடைய மூளையால முடியாதது முழங்கால் நின்று ஜெபிக்கும் போது அது முடியும். ஆனா இப்போ அநேகருக்கு என்ன, அந்த ஜெபத்தினுடைய வல்லமை தெரியல, மேன்மை தெரியல, மகத்துவம் தெரியல. அதனால என்ன, இந்த சீஷர்களை போல ஜெபம் தானே பண்ண சொன்னாரு, தூங்கிடுவோம். இப்ப வாழ்க்கையிலே ஜெபம் குறைகிறது, தூக்கம் அதிகமாகிறது, வேற காரியங்களில் ஈடுபாடு அதிகமாகிறது, பின்னோக்கமான ஒரு வாழ்க்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கு. தொடர்ந்து வாசிங்க.
சற்று அப்புறம் போய் முகங்குப்புற விழுந்து, என் பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ம் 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 பாருங்கள், ஆண்டவராகிய JESUS CHRIST வுக்கு தெளிவாக தெரியும், சரீரத்துல சுகமும் பலமும் ஆரோக்கியம் இருக்கும்போது தேவ சித்தம் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸி. மனதிலே அமைதி, ஆறுதல், சமாதானம், சந்தோஷம் பெருகும் போது செய்யறது ரொம்ப ஈஸி. ஆனால் எல்லாமே எடுபட்டு போகும்போது, சரீர பலவீனங்கள், சூழ்நிலை எல்லாமே நேர் எதிரடையாக இருக்கிறது, கஷ்டங்களும் துன்பங்களும் நெருக்கங்களும் அதிகமாய் பெருகும் போது தேவ சித்தம் செய்வது சாதாரண காரியம் கிடையாது. ஆனா அந்த நேரத்திலும் எந்த ஒரு மனுஷனாலும் எந்த ஒரு மனுஷியாலும் தேவ சித்தம் செய்ய முடியும். எப்படி முடியும்? அந்த நேரத்திலே தேவனுடைய உதவியை தேடுவோமேயானால், ஜெபத்திலே தரித்திருப்போமேயானால். வந்து பார்க்கிறார், சீஷர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தேவ சித்தம் தான் செய்தாக வேண்டும், அது தாங்க முடியாத ஒரு பெரிய சுமையா இருக்கிறது. என்ன செய்கிறார்? முழங்காலிலே நிறைந்து உரத்த சத்தமாய் உம்முடைய சித்தம் மட்டும் எனக்கு நிறைவேற கடவுது என்று சொல்லி ஜெபிக்கிறவராயிருக்கிறார்.